Apple நிறுவனம் உலகப் புகழ்பெற்ற ஐபோன், ஐபேட் மற்றும் மேக்புக் போன்ற புரட்சிகரமான தயாரிப்புகளுக்காக அறியப்படுகிறது. இருப்பினும் வெகுவாக அறியப்படாத சில கேஜெட்டுகளையும் உருவாக்கியுள்ளது. அவை தொழில்நுட்பம் மற்றும் பயனர் அனுபவத்தில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிள் நியூட்டன். 1993இல் அறிமுகமான ஆப்பிள் நியூட்டன் முதல் தனிப்பட்ட டிஜிட்டல் உதவியாளர்களில் PDAs ஒன்றாகும். இது ஸ்டைலஸுடன் திரையில் நேரடியாக எழுத பயனர்களை அனுமதிக்கும் கையெழுத்து அங்கீகார தொழில்நுட்பத்தை கொண்டிருந்தது. இது வணிக ரீதியாக வெற்றியடையவில்லை என்றாலும் நியூட்டன் எதிர்கால கைபேசிகள் மற்றும் சாதனங்களின் மேம்பாட்டிற்கு அடித்தளமாக இருந்தது மற்றும் ஐபோன் மற்றும் ஐபேடின் மேம்பாட்டிற்கு உதவியது. இரண்டாவதாக Apple Pippin. 1990களின் நடுப்பகுதியில் ஆப்பிள் Apple Pippin மூலம் கேமிங் கன்சோல் சந்தையில் நுழைந்தது. இந்த மல்டிமீடியா தளம் கேமிங், கணினி மற்றும் இணைய இணைப்பை இணைக்க வடிவமைக்கப்பட்டது. புதுமையான அணுகுமுறையை கொண்டிருந்தாலும் பிப்பின் கேமிங் கன்சோல்களுடன் போட்டியிட சிரமப்பட்டு குறுகிய காலத்திற்கு பிறகு நிறுத்தப்பட்டது. மூன்றாவதாக Apple QuickTake. ஆப்பிளின் குவிக் டேக் 1994இல் வெளியிடப்பட்ட முதல் நுகர்வோர் டிஜிட்டல் கேமராக்களில் ஒன்றாகும். பயனர்கள் டிஜிட்டல் புகைப்படங்களை எடுத்து அவற்றை கணினிக்கு மாற்ற அனுமதித்தது அப்போது புரட்சிகரமான கருத்தாக இருந்தது. குவிக் டேக் நவீன டிஜிட்டல் புகைப்படக்கலையின் மேம்பாட்டிற்கு வழிவகுத்தது, மேலும் இது இறுதியில் மேம்பட்ட கேமராக்களால் முந்திக் கொள்ளப்பட்டது. நான்காவதாக Apple eMate 300. 1997இல் அறிமுகமான eMate 300 கல்வி சந்தைக்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு மடிக்கணினியாகும். இது மாணவர்களுக்கு சிறந்ததாக கொண்ட கட்டமைப்பு, தாங்கும் கைப்பிடி கொண்ட தாங்கும் வடிவமைப்பை கொண்டது. eMate 300 Newton OS இல் இயங்கியது மற்றும் கல்வி மென்பொருளை உள்ளடக்கியது. ஆனால் ஆப்பிள் iMac இல் கவனம் செலுத்த முடிவு செய்த பிறகு நிறுத்தப்பட்டது. ஐந்தாவதாக Apple iPod Socks. 2004இல் Apple iPod Socks என்ற வினோதமான காலுறையை அறிமுகப்படுத்தியது. இந்த வண்ணமயமான நெய்யப்பட்ட சாக்ஸ் ஐபாடுகளை சிராய்ப்பு மற்றும் சேதம் ஏற்படாமல் பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டது. அவை சிறியதாக தோன்றினாலும் iPod Socks ஒரு பிரபலமான அணிகலனாக மாறியது மற்றும் ஆப்பிளின் விவரங்கள் மற்றும் வடிவமைப்பில் கவனத்தை வெளிப்படுத்தியது. ஆறாவதாக Apple ProFile. 1981இல் வெளியிடப்பட்ட ஆப்பிள் ProFile ஆப்பிளின் முதல் hard disk drive ஆகும். இது 5 MB சேமிப்பு திறனை வழங்கியது. அப்போது இது முக்கியமாக இருந்தது. ProFile முதலில் ஆப்பிள் IIக்காக வடிவமைக்கப்பட்டது மற்றும் பின்னர் லிசா மற்றும் மேகின்டோஷ் கணினிகளுக்கு ஏற்ப மாற்றப்பட்டது.
இந்த கண்டுபிடிப்பு ஆப்பிளின் ஆரம்ப தரவு தொகுப்பு தீர்வுகளில் ஒரு அடையாளமாக இருந்தது. இந்த மிகவும் அறியப்படாத ஆப்பிள் கண்டுபிடிப்புகள் புதிய யோசனைகளை ஆராய்வதற்கும் தொழில்நுட்பத்தின் எல்லைகளை தள்ளி போடுவதற்கும் நிறுவனத்தின் தயாராக இருப்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த தயாரிப்புகள் அனைத்தும் வணிக ரீதியாக வெற்றியடையவில்லை என்றாலும், அவை நவீன சாதனங்களின் மேம்பாட்டிற்கு பங்களித்தன மற்றும் ஆப்பிளின் புதுமையான ஆவலை வெளிப்படுத்தின. இந்த கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றும் தொழில்நுட்ப காட்சியகத்தை வடிவமைப்பதில் ஒரு பங்கு வகித்தன, குறைவாக கொண்டாடப்படும் தயாரிப்புகளும் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நிரூபிக்கின்றன.